குருமாமிக்கும் மற்றும் ஆழ்வார் குழும குழுமத்தினருக்கும் என்னுடைய தாழ்வான வணக்கம். இன்று மார்கழி பதினைந்தாவது நாள் பதினைந்தாவது பாசுரத்தின் உரையை அடியேன் விளக்க உள்ளேன். நீலா துங்க ஸ்நகரி தடி சுப்தம் உத்போதிய கிருஷ்ணம் வாரார்த்தியம் சுவம் சுருதி சதஸ்ரஷி சித்த மத்யாபயந்தி ஸ்வாச்சிஷ்டாயாம் சரஜி நிகழ்தாம் யா பலதிகிருதிய புங்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து புய தேவாஸ்து பூய. அன்ன வைப்புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ண திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நட்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடற்குதி என்ன என்ன இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்றழையேன் மீன் நங்கை மீர் போதர்கின்றேன் வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே நானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய். இப்பாடலின் பொருள், கோபியரை துயிலெழுப்பும் பத்து பாசுரங்களில் இது கடைசி பாசுரம். சென்ற பாடல் வரை ஆண்டாள் கோபியரை துயிலெழுப்பிக் கொண்டிருந்தாள். முதல் முறையாக இப்பாடலில் உறக்கம் விட்டெழுந்த கோபி ஒருத்தியுடன் ஆண்டாள் உரையாடுவதை காணலாம். ஒன்றை கவனிக்க வேண்டும். உறங்கும் கோபியரை எழுப்ப கோதை நாச்சியாரே பத்து பாசுரங்கள் பாந்தமாய் பாட வேண்டியிருந்தது. திருப்பாவையின் முதல் பதினாலு பாசுரங்களில் பாவை நோன்பு எவ்வாறு இருக்க வேண்டும், பாவை நோன்பு இருப்பதனால் நமக்கும் உலகிற்கும் என்னவெல்லாம் பலன் கிடைக்கும் என்பதையும், கண்ணனின் பெருமை எத்தகையது என்பதையும் தோழிக்கு எடுத்துச் சொல்வதைப் போல் உலக மக்களுக்கு எடுத்து விளக்கியிருந்தார் ஆண்டாள். ஆனால் பதினைந்தாவது பாசுரத்தில் கோபம் கொண்ட தோழிகள் இருவர் பேசிக் கொள்வதைப் போல் அமைக்கப்பட்டுள்ளது. கோபத்திற்கு உச்ச உச்சத்தில் உச்சத்தில் சென்ற தோழி பேசுவதைப் போல் உள்ளது இப்பாசுரம். பாசுரத்தின் விளக்கம்: எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, இளங்கிளி போல் பேச்சுடையவளே இன்னம் உறங்குகின்றாயோ? சில்லென்றழையேன் மீன் நங்கை மீர் போதருகின்றேன். அறிவார்ந்த என் தோழிமாரே, சில்லென்று மிக்க கூச்சலிட்டு என்னை கூப்பிட வேண்டாம், இதோ வந்து கொண்டே இருக்கிறேன். மிளகாய் எப்படி சில்லென்று காரமாய் உள்ளதோ அந்த அது போல சொற்களை கூறி என்னை எழுப்பாதீர்கள், என்னை நேரடியாகவே வந்து எழுப்பலாம். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், திறம்பட நீ உதிர்க்கும் உறுதிமொழிகளையும் உன் பேச்சு திறனையும் நாங்கள் வெகு காலமாகவே அறிவோமே. வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக என்றால் நீங்கள்தான் பேச்சு திறனுடையவர்கள். சரி விடுங்கள், நீங்கள் கூறியபடி நானே வாயாடியாக இருந்துவிட்டு போகிறேன். ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, விரைவாக தயாராகி எங்களுடன் சேர்ந்து கொள். வேறு எதை பற்றியும் நீ இன்னும் யோசித்துக் கொண்டிருக்கிறாய். எல்லாரும் போந்தாரோ, எல்லா பெண்களும் வந்து விட்டீர்களா? போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். அனைவரும் வந்துவிட்டனர், நீயே வந்து எண்ணி பார்த்து கொள்ளேன். கம்சனின் மாளிகையில் வாசலில் தன்னை மிதித்தளிக்க காத்திருந்த குவாலய பீடம் என்னும் யானையை கொன்று கம்சன், சாணுரன், முஷ்டிகன் ஆகிய பகைவர்களின் அகந்தையை அழித்தவனும் மாயச் செயல்கள் புரிந்து நம்மை ஆட்கொள்பவனும் ஆன கண்ணனின் புகழை பாட விரைவில் எழுந்து வருவாயாக என்பது இப்பாடலின் பொருள். பெரியோர் இப்பாசுரத்தை திருப்பாவையிலும் திருப்பாவை என்று போற்றுவர். இதற்கு முக்கிய காரணம் நானேதான் ஆயிடுக என்ற வாக்கியம். இதற்கு ஆழ்ந்த உட்பொருள் உள்ளது. எளிமையாக சொன்னால், இல்லாத குற்றத்தை ஒருவர் நம் மீது சுமத்தும் போது கூட அதை மறுக்காமல் நமது குற்றம் என்று இசைவதே ஒரு வைணவனின் குணமாகும் என்ற தாத்திய பாராயத்தை தாத்திய பரியத்தை இந்த ஒரு வாக்கியம் சொல்லிவிடுகிறது. இதற்கு முன்னால் வந்த ஒன்பது துயிலெழுப்பும் பாசுரங்கள் போல் அல்லாமல் இப்பாசுரம் உரையாடல் நடையில் பாடப்பட்டு மிக சுவையாக பாகவத கைங்கரியம், அதாவது அடியார் சேவை பகவான் சேவையினும் சிறந்தது என்பதை வலியுறுத்துகிறது. பகவத் சேவையும் அவனது திருவடியில் சரணடைதலும் சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடி போற்றும் பொருள் கேட்டேன் எம்பாவாய் என்று திருப்பாவையில் இறுதியில் இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தில் தான் ஆண்டாளால் கொண்டாடப்படுகிறது. அதற்கு முன்னாலே இந்த பதினைந்தாவது பாசுரத்தினாலேயே கோதை நாச்சியார் பாகவத சேவையை கொண்டாடி சரணாகதித்துவத்தில் பாகவத சேவையின் உன்னத பங்கை சொல்லிவிடுகிறார். அடியார்க்கு அடியாராக இருப்பவரே பகவானுக்கு உகந்தவர், நெருக்கமானவர். திருப்பாணாழ்வார் கூட அரங்கனை அடியாருக்கு என்னை ஆட்படுத்த விமலன் என்று தானே போற்றி பாடுகிறார்.
குருகையூர்கோன் நம்மாழ்வார் தனது திருவாய்மொழியில் அடியார்க்கு அடியாராக இருப்பதில் உள்ள பெருஞ்சிறப்பை அவருக்கே உரித்தான பக்தி பேருவகையோடு பாடியிருக்கிறார். அடியார்ந்த வையமுண்டு ஆலிலை அன்னவசஞ்செய்யும் படியாதுமில் குளவிப்படி எந்தை பிரான் தனக்கு அடியார் அடியார்தம் அடியார் அடியார் தமக்கு அடியார் அடியார்தம் அடியார் அடியோங்களே. மேலே உள்ள பாசுரத்துல அடியார் என்பது ஏழு முறை சொல்லப்பட்டுள்ளது. சப்த பர்வதாஷ்யத்வம் எனப்படுகிறது. அதாவது ஏழு பிறப்புகளிலும் வைணவ அடியாருக்கு தொண்டு செய்யும் பாக்கியத்தை வரமாக பரமனிடம் வேண்டுவது இதன் உள்ளுரையாம். வாய்க்க தமியேற்கு ஊழிதோர் ஊழி ஊழிதோர் ஊழி ஊழி மாகாயம் பூக்கொள் மேனி நான்கு தோள் பொன்னாளிக்கை என்னம்மான் நீக்கமில்லா அடியார்தம் அடியார் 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 எங்கோக்கள் அவர்க்கே குடிகளாய் செல்லும் நல்ல கோட்பாடே. இந்த பாசுரத்துல அடியவர் சேவை என்பது உபதேசத்தால் விவரிக்க முடியாதது. அதை கடைபிடிப்பவர்களாலேயே அதை உணர முடியும். அதனாலேயே பாசுரத்தை அடியவர் சேவை பற்றிய ஒரு அறிவுரையாக பாடாமல் சம்பாசனை வடிவில் சொல்லி அடியவர் சேவையின் சிறப்பை குறிப்பில் உணர்த்துகிறார். அடியார் குலாம் சூழ பரமனின் திருவடிகளை பற்றி வழிபடுவதையே ஸ்ரீ வைஷ்ணவம் மிக உயரியதாக கருதுகிறது. அவ்விஷயத்தையும் இப்பாசுரம் குறிப்பில் உணர்த்துவதாக கொள்ளலாம். ஆண்டாளின் தந்தையான பேயாழ்வாரே எங்கள் குலாம் புகுந்து கூடும் மனமுடையீர் என்று அடியவர்களை அழைத்திருக்கிறார். ஒரு உத்தம ஸ்ரீ வைஷ்ணவனின் பத்து குணாதிசயங்கள் இப்பாசுரத்தில் சொல்லப்பட்டுள்ளன. எல்லே இளங்கிளியே அப்படின்னா நட்பேச்சு. இன்னும் உறங்குதியோ, அடியவர் அருகில் இருக்கையில் அவர் சேவையை விடுத்து வேறு எந்த செயலில் ஈடுபடலாகாது. சில்லென்றலையேன் மின் அடியவருடன் உரையாடும் போது சுடு சொற்களை பயன்படுத்துவது தகாது. ஆஹ் இதெல்லாம் குணத குணாதிசயம்னு சொல்றாங்க. நங்கை மீர் போதருகின்றேன், அடியவரை மரியாதையுடனும் அடக்கத்துடனும் அணுக வேண்டும். வல்லையுன் கட்டுரைகள், இதுல இருக்கிற குணாதிசயம் பாத்தீங்கன்னா அடியவர் நம்மீது சொல்லும் குறைகளை பிணக்கின்றி மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, இல்லாத குற்றத்தை ஒருவர் நம் மீது சுமத்தும் போது கூட அதை மறுக்காமல் நமது குற்றம் என்று இசைய வேண்டும். ஒல்லை நீ போதாய், அடியவரை ஒரு கணமும் பிரியலாகாது, அவர்களை காக்க வைக்கல் ஆகாது. உனக்கென்ன வேறுடையை, இதுல இருக்கிற குணாதிசயம் பாத்தீங்கன்னா வைணவ சாத்திரங்கள் சொல்லும் வழிமுறைகளிலிருந்து மாறாமல் நடத்தல் வேண்டும். நம் மனம் போனபடி அல்ல.
எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். அடியவர் கூட்டத்தை காண்பதும் அதில் சேருவதுமே பரமனை பற்றுவதற்கான உபாயமாகும். வல்லானை கொன்றானை மாற்றளிக்க மாற்றளிக்க மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாட பரந்தாமனின் கல்யாண குணங்களை போற்றி பாடுவது அடியவரை மிகுந்த மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் என்பதால் இதுவே அடியவர் சேவையின் உன்னத விஷயமாக பாடப்படுகிறது. இதுல இருக்கக்கூடிய அஹ் குணாதிசயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பத்து குணாதிசய குணாதிசயங்கள் பத்தி இந்த பாசுரத்துல ஆண்டாள் தெளிவாக கூறியிருக்கிறார். இப்பாசுரத்துக்கு இன்னொரு உள்ளுரையும் வந்து எழுதியிருக்காங்க. இளங்கிளியே அப்படின்னா சம்சார பந்தத்தில் உளரும் பக்தன் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உறங்குதியோ அப்படின்னா பல பிறவிகள் எடுத்தும் ஆச்சாரியனிடம் புருஷார்த்தம் அப்படின்னா ஞானம் பெற முடியாத தன்மை. எல்லே ஆச்சரியத்தை, அதாவது உலகப்பற்று அஞ்ஞானம் ஆகியவற்றில் உழலும் பக்தனுக்கு கூட கற்றறிந்த அடியவர் சம்பந்தம் ஏற்பட போகும் ஆச்சரிய ஆச்சரியத்தை அஹ் எல்லே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நங்கை மீர் அப்படின்னா ஞானமிக்க அடியார்களே, சில்லென்று அலையேன் மின் எனது அஞ்ஞானத்தால் தவறிழைப்பின் அதுக்காக கடிந்து கொள்ளாதீர். போதருகின்றேன் சத்திய விஷயங்களில், அதாவது பகவத் பாகவத ஆச்சரிய சேவை என்னை ஈடுபடுத்திக் கொள்கிறேன். பல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வைணவ ஆச்சரிய ஆச்சாரியர்கள் சொன்ன நற்கதைகளையும் உபதேசங்களையும் மனதில் நிறுத்தி வல்லீர்கள் நீங்களே அடியவர் நீங்களும் சத் விஷயங்களை என்னிடம் பகிர்ந்து கொண்டுள்ளீர்கள். நானேதான் ஆயிடுக மனதில் வைராகியமின்றி விஷய சுகங்களில் தான் திளைக்கின்றேன். கொள்ளை நீ போதாய். குழுமியுள்ள அடியவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, வைராகியத்தோடு உலகப்பற்றை துறந்து கைவல்யத்தை காட்டிலும் மோட்ச சித்தியே சிறந்தது என்றுணர்ந்து பகவத் சேவைக்கு வருக அப்படின்னு சொல்றதுதான் ஒல்லை நீ போதாய். எல்லாரும் போந்தாரோ அப்படின்னா மற்ற அடியவர் அனைவரும் இவ்வழியைத்தான் அனுச அனுசரிக்கிறார்களா அப்படின்னு கேக்குறாங்க. போந்தார் போந்தெண்ணிக்குள், ஆமா அடியவர் அனைவரும் பகவத் பாகவத சேவையின் வாயிலாக பேரின்பத்தை நாடுவதே உயரியது என்று உணர்ந்து விட்டனர். நீ வெளியே வந்தால் அது உனக்கு புரிந்துவிடும். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாட, நம் தீவினைகளை அழித்து நம்மை மாயையிலிருந்து விடுவித்து தரிகிட்டு அலையும் நம் புலன்களை நெறிப்படுத்தி பகவத பகவத் பாகவத சேவையில் நம்மை ஈடுபடுத்தி நம்மை ஆட்கொள்ளவிருக்கும் பரமனின் திருவடியை பாற்றி போ போற்றி பாடுவோமாக அப்படின்னு இந்த பாசுரத்துல ரொம்ப தெளிவா பெரியவர்கள் எல்லாரும் நிறைய விளக்கங்களை, ஒரே பாட்டு ஆனா நிறைய விளக்கங்களை வந்துட்டு ஆச்சரியப்படும்படி சொல்லியிருக்காங்க. சோ திருமங்கை ஆழ்வார் திருவடிகளை அடைவதற்கு நம்ம திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழியில பெருமாள் திருவடிகளை அடைவதற்கான பாசுரமும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் முன்னூத்தி நானூத்தி எழுபத்தி ஐந்தாவது பாசுரத்துல மாக மாநிலம் முழுதும் வந்து இறைஞ்சும் மலரடி கண்ட மாமறையாளன் தோகை மாமையில் அன்னவர் இன்பம் துற்றிலாமையில் அத்த இங்கு ஒளிந்து போகம் நீ எய்தி பின்னும் நம்மிடைக்கே போதுவாய் என்ற பொன்னொருள் எனக்கும் ஆக வேண்டும் என்று அடியனை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்மானே என்று திருமங்கை ஆழ்வார் அஹ் அருளி செய்திருக்கிறார். அதோடைய விளக்கம் என்னன்னா, அழகிய சோலைகள் நிறைந்த திருவரங்க பெருமானே, மிகப்பெரிய ஆகாயம் எனப்படும் பரமபதத்தில் உள்ள நித்திய சூரிகளும் இவ்வுலகில் உள்ள வரும் ஆகிய எல்லாரும் திரண்டு வந்து வணங்கும் உன் மலரடிகளை கண்ட மறையவனான கோவிந்தனை கண்டு, அப்பனே நீ அழகிய மயில் போன்ற சாயலையுடைய பெண்களிடம் கலந்து இன்பம் அனுபவித்த பின் நம்மிடையே வந்து சேர்க என்று அருளிய உன் பொன்னருளை எனக்கும் உண்டாக வேண்டும் என்று விரும்பி உன் திருவடிகளை அடைந்தேன் என்று திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி நானூத்தி எழுபத்தி ஐந்தாவது பாசுரத்துல கூறியிருக்கிறார். சோ நம்ம வாழ்க்கை நடைமுறையில ஆஹ் உலகிய வாழ்வியல்ல எவ்வளவுதான் ஒன்றி இருந்தாலும் இந்த பாசுரங்கள் எல்லாம் நமக்கு உணர்த்துவது என்னன்னா, ஆஹ் அடியவர்களுக்கு அடியார்களோடு இணங்கி இருப்பது, இறைவன் திருவடியில் சேர்வது, அதற்கான ஒரே வழி ஆஹ் நம்ம வந்து கைங்கரியத்துல ஈடுபடுவது. நன்றி, வணக்கம்.